ஒரு வீட்டுல ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு அந்த நாய்க்குட்டிய ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க அந்த வீட்டோட தலைவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போற வேலைய அந்த நாய்க்குட்டி செஞ்சுச்சு கூடையில் வைக்குற சாப்பாட்டு கெண்ணத்தை கீழே சிந்தாம சரியா தன்னோட எஜமானருக்கு கொண்டு போய் கொடுத்துடும் அதனால அந்த நாய்க்குட்டிக்கு ரொம்ப மரியாதை அந்த வீட்டுல இத பார்த்த பக்கத்து வீட்டு நாய்களுக்கு ரொம்ப பொறாமையா இருந்துச்சு அதனால தினமும் சாப்பாடு கொண்டு போற நாய்க்கு அறிவுரை சொல்லி அந்த சாப்பாட்ட சாப்பிட பாத்துச்சுங்க ஆனா அந்த நாய்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு தன்னோட எஜமானருக்கு சாப்பாட்டை சரியா கொண்டு போய் சேர்த்துடும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மத்த நாய்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நேர்மையான நாய்க்குட்டிய கிண்டலும் கேலியும் செய்ய ஆரம்பிச்சுங்க அதை கேட்டு சங்கடப்பட்டு அந்த நாய் அன்னைக்கு கொடுத்து அனுப்புன சாப்பாட சாப்பிட ஆரம்பிச்சுச்சு அத பார்த்த மத்த நாய்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சத்தம் போட்டு சிரிச்சுச்சுங்க இங்க பாருங்க இதுதான் புகழ்பெற்ற நம்பிக்கையான நாய் இத்தனை நாள் ஊரை ஏமாத்திட்டு இன்னைக்கு எஜமானாரோட சாப்பாட்டை சாப்பிடுது பாருங்கன்னு சொல்லி சிரிச்சுச்சுங்க மத்த நாய்களோட கெண்டலுக்கு ஆளான நேர்மையான நாய் தன்னோட நேர்மையை தவறவிட்டதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டுச்சு நீதி மற்றவர் கருத்தை வைத்து உங்கள் பழக்கங்களை மாற்ற வேண்டாம்